இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
வசனம் வந்து நாலாவது அத்தியாயம் ஆறாவது வசனம். அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மேலும் அனாதைகளை அவர்கள் திருமண பருவத்தை அடையும் வரை சோதித்து வாருங்கள். அவர்களிடம் பகுத்துணரும் தகுதியை நீங்கள் கண்டால் அவர்களுக்குரிய உடைமைகளை அவர்களிடமே ஒப்படைத்து விடுங்கள். அவர்கள் பெரிய பெரியவர்களாகி தங்களின் உரிமைகளை கேட்டு விடுவார்கள் என அஞ்சி அந்த உடைமைகளை நீதிக்கு புறம்பாக வீண் விரயமாக அவசரமாக விழுங்கி விடாதீர்கள். அனாதைகளை பராமரிப்பவர் செல்வந்தராக இருந்தால் அவர் அனாதைகளின் சொத்துக்களில் இருந்து உண்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அவர் ஏழையாக இருந்தால் நியாயமான அளவோடு உண்ணலாம். அவர்களின் சொத்துக்களை அவர்களிடம் ஒப்படைக்கும் போது அதற்கு சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கணக்கு கேட்பதற்கு அல்லாஹ் போதுமானவன். இப்ப அனாதைகளை பத்தி அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்? அனாதைகளுடைய அனாதைகளை உங்க கண்ட்ரோல்ல எடுத்துட்டான், சரியா? இப்ப அனாதைகளுடைய சொத்தும் இருக்கு. அப்ப அவங்க கிட்ட அந்த சொத்து வந்து உடனே கொடுத்துறாதீங்க. கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? யாராவது வெளியாட்கள் என்ன பண்ணிடுவாங்க, அந்த குழந்தைய வந்து எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி ஏமாத்தி அந்த குழந்தைகிட்ட இருந்து காசு பறிச்சிருவாங்க. ஸோ அதனால பொறுப்புல எடுத்துக்கிட்டவங்க அந்த பொறுப்பை வந்து கண்ணியமா நிறைவேற்ற பாருங்க. அப்ப எப்படி எந்த டைம்ல அவன் திரும்பி அந்த அனாதைகிட்ட அந்த காசு கொடுக்கணும் அப்படின்னா பருவ வயது அடைஞ்ச வரை. ஒரு ஆண் குழந்தை இருக்கான், அவனே வந்து ஒரு ப பதினஞ்சு பத்தொன்பது இருபது வயசு ஆயிடுச்சு, என்ன அவனே வந்து திடகாத்திரமா ஆயிட்டான். இப்ப என்ன பண்றது? உனக்கு மெச்சூரிட்டி வரல மெச்சூரிட்டி வரலன்னு சொல்லிட்டு நாமளே வந்து வச்சுட்டு இருக்க கூடாது. நம்ம என்ன பண்ணணும், நேர்மையா கொடுத்துடணும். அதே மாதிரி இவன் பத்து வயசு இருக்குன்னு வச்சுக்கோ, இந்த குழந்தை பத்து வயசு இருக்கு, பத்தொன்பது வயசுல அந்த குழந்தை வந்து மெச்சூரிட்டி அடையும். அப்ப இருக்கிற சொத்தை அந்த ஒன்பது வருஷத்துலயே காலி பண்ணிட வேண்டியது. கேட்டா அந்த அனாதைக்கு செலவு பண்ண, அவ அனாதை ஆசைப்பட்டுச்சு கார்ல போகணுன்ட்டு, அதனால கார் வாங்கி எப்படி அவனை கூட்டு போறதுன்னு அந்த குழந்தை சுத்துறதுக்கு கார் கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு இவங்க கார் வாங்கிடுறது, புரியுதா? அந்த குழந்தை வந்து வெயில்ல தூங்குறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏசி வாங்கி இவங்க வீட்டுல மாட்டிக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணாதீங்க. அல்லாஹ் வந்து பாக்குற, அதாவது அவசரமா அவங்க பெரியவங்களாகி அவங்க சொத்து கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அவசரமா நீங்க என்ன பண்ணிடாதீங்க, அதை தின்னு விடாதீங்க. நீதிக்கு புறம்பாக வீண் விரயமாக அவ அவசரமாக விழுங்கி விடாதீர்கள். அவங்களுடைய காசு வந்து திருப்பி தர்றதுக்கே இல்லாத மாதிரி இருந்தா தானே கொடுக்கறதுக்கு, அதுவே நீங்களே டிரைவ் பண்ணி விட்டுறாதீங்க அப்படின்னு நல்லா சொல்றான். அனாதைகளை பராமரிப்பவர் செல்வந்தராக இருந்தால், இப்ப அனாதை வந்து நம்ம எடுத்து பராமரிக்கிறோம்னு வச்சுக்கோ. அவர் வந்து செல்வந்தரா இருக்கிறார், அவருக்கு வந்து இதனால எந்த ஒரு சுமையும் கிடையாது. ஆல்ரெடி அவருக்கு ஒரு தொழில் இருக்கு, அதன் மூலமா நல்ல வருமானம் வருது. இந்த அனாதையை பரா மெயின்டெனன்ஸ் பண்றதுக்குன்னு பெருசா இவருக்கு ஒன்றும் இழப்பு கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலையில என்ன பண்ணணும்? செல்வந்தராக இருந்தால் அவர் அனாதைகளின் சொத்துக்களிலிருந்து உண்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்ப சஹாபாக்கள் எந்த அளவுக்கு அவங்க கேர்ஃபுல்லா இருந்தாங்கன்னா, அனாதைகளுக்கு வந்து அந்த சட்டியை தனியா வைப்பாங்க. அவங்களுடைய தேக்ஷி தனி, குழம்பு வைக்கிற இதே தனி, நம்மளுக்கு தனி. ஏன்னா அது கலந்துடக்கூடாது, புரியுதா? நீங்க வந்து கறி கிலோ கறி வந்து அரை கிலோ வாங்கி அனாதைக்கு ரெண்டு எலும்பு போட்டு உங்க குழந்தைக்கு உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு கறி எடுத்து போட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கால் கிலோ அவங்களுக்கு தனி, இங்க கால் கிலோ தனி. அவ்வளவு நேர்மையா சஹாபாக்கள் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. எப்பயுமே நம்மளும் என்ன பண்ணணும், அமானித பொருளை நம்மளும் வந்து ஒரு ஜமாத் நடத்துறோம், ஒரு பைத்துல் மால் நடத்துறோம், ஒரு சீட்டு நடத்துறோம், இது மாதிரி எல்லாம் இருக்கும்போது அந்த காசை வந்து ரொம்ப பர்ஃபெக்டா நம்ம கிட்ட கலந்துராத மாதிரி நம்ம கிட்ட கணக்கு வழக்குகள் இருக்கும், சரியா? ஏன்னா கணக்கு நம்ம யார்கிட்ட காட்ட போறோம்? ஆடிட்டர் இல்ல, கிரேட் ஆடிட்டர் அல்லாஹ் கிட்ட. அவன் வந்து முடிவு பண்ணுவான் என்னன்னா நீங்க பண்ணீங்க அப்படிங்கிறது. சோ அதனால செல்வந்தரா இருந்தா என்ன பண்ணணும், முதல்ல காசே எடுக்கக்கூடாது. இது வந்து அனாதைகளை பராமரிப்பவருக்கு மட்டும் கிடையாது, எந்த பொது வேலை செய்யறதா இருந்தாலும். இப்போ உதாரணத்துக்கு கலிஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு இருந்தாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, கலிஃபா பதவி ஏற்ற உடனே இந்த துணி கொண்டு போய் மார்க்கெட் தெரு தெருவா விற்கிறது அவருடைய தொழில். துணி எடுத்துட்டு போ, துணி வந்து தலை மேல வச்சுட்டு தெரு தெருவா போய் வித்துட்டு இந்த பெட்ஷீட்லாம் தூக்கிட்டு இந்த நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் சுத்திட்டு இருப்பாங்கல்ல, அந்த வேலை தான் அவருடைய வேலை. அவர் என்ன பண்றாரு, கலிஃபாவை தேர்வு செய்யப்பட்டாரு. அடுத்த நாள் எடுத்துட்டு கிளம்புற உமர் சீரீஸ்ல அந்த காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க. உமர் சீரீஸ்ல அந்த காட்சி வரும். அபூபக்கர் என்ன பண்ணுவாரு, துணி எடுத்துட்டு வெளியே வருவாரு. உமர் கேட்பாரு, எங்க போறீங்கன்ட்டு. வியாபாரத்துக்கும்பாரு. நீங்க வியாபாரத்துக்கு போயிட்டீங்கன்னா எங்க வேலை யார் பாக்குறதுன்னு. இந்த கலிஃபாவுடைய டியூட்டி யார் பாக்குறது? ராணுவத்தை யார் மெயின்டைன் பண்றது, உத்தரவுகளை யார் போட வேண்டியது, நீதி நிர்வாகத்தை வந்து யாருக்கு கண்ட்ரோல் பண்ண வேண்டியது, இந்த கவர்மெண்டுடைய இந்த நிர்வாகத்தை யார் பார்க்க வேண்டியது. இப்ப நிர்வாகம் எவ்வளவு பெருசு தெரியுமா? இன்னைக்கு நிர்வாகம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ ஸ்டாலின் நிர்வாகம் பண்றாருன்னா அவருக்கு கீழே எத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் வேலை செய்யறாங்க, புரியுதா? அது வந்து இறங்கி பார்த்தாதான் தெரியும். சாதாரண ஒரு சின்ன பொறுப்பு நீ கையில எடுத்துப்பாரு, ஒரு கல்யாணம் நடத்திப்பாரு, அப்ப தெரிஞ்சிடும். சமையல்காரனை கரெக்டா கூப்பிடணும், இந்த பந்தல்காரனை கூப்பிடணும், தண்ணி அரேஞ்ச் பண்ணணும், கறிக்காரனுக்கு இத்தனை மணிக்கு சொல்லணும், விறகு அரேஞ்ச் பண்ணணும், அரிசி அரேஞ்ச் பண்ணணும், டேபிள் இத்தனை இருக்கணும், சர்வ் பண்றது யாரு அதை முடிவு பண்ணணும், வர்ற விருந்தாளிகளை எப்படி ரிசீவ் பண்ணணும், அந்த மாதிரி அது மாதிரி ஒரு நான் அந்த ஊரை நிர்வாகம் பண்றது, நாட்டை நிர்வாகம் பண்றது சாதாரண வேலை கிடையாது. ஜக்காத் வசூல் பண்ணணும், அந்த ஜக்காத் என்ன ஆகுது, ஏதோ ஃபுல்லா அதை கணக்கு எழுதணும், எவ்வளவு வந்துச்சு, யாருக்கு கொடுத்தோம், யாருக்கு இன்னும் கொடுக்க வேண்டியது இருக்கு, என்ன இதெல்லாம் ஏகப்பட்ட ஒர்க் லோடு, சாதாரண ஒர்க் கிடையாது. அப்ப இவ்வளவும் செய்யும் போது இருபத்தி நாலு மணி நேரம் இதுலயே போயிடும். அப்போ உன் ஃபேமிலிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குல்ல. அப்போ ஃபேமிலி வந்து பட்னியில ஊரெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கலீஃபாவுடைய ஃபேமிலி வந்து பட்னியில கிடக்குமா? அப்போ அந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், பைத்துல் மால்ல இருந்து அந்த ஃபண்டுல இருந்து நீங்க இதுக்கு முன்னாடி எவ்வளவு சம்பாதிச்சுட்டு இருந்தீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கங்க. இதுதான் சேலரி பிக்சிங், புரியுதா? அவர் தான் டெய்லி ஒரு துணி வித்துட்டு எவ்வளவு சம்பாதிச்சுட்டு இருந்தாரோ அந்த சேலரி வந்து பிக்சிங். அது வந்து உமர் லியானும் பண்றாரு, பிக்ஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் உமர் லியானோ காலத்துல வரும்போது அவரு இத்தனைக்கு அபூபக்கர் லியானோ என்ன பண்றாங்க, மவுத்தாகும் போது கடைசியா கணக்கு போட்டு பாக்குறாங்க, அந்த பணம் எக்ஸ்ட்ரா இருக்கு, சொத்து வந்து மீதி இருக்கு. அப்ப சொல்றாரு, வாங்கின சம்பளத்தை கணக்கு போட்டு ரெண்டு வருஷம் சம்பளம் வாங்கியிருக்கேன், என்கிட்ட லேண்ட் வந்து இவ்வளவு ப்ராப்பர்ட்டி சேர்ந்துருச்சு, எனக்கு வந்து இப்போ எக்ஸ்ட்ரா தானே இருந்திருக்கு. அல்லாஹ் என்ன சொல்றான், தேவையில்லைன்னா எதுக்கு வேணாங்கிறான். இப்ப தேவைக்கு போக மீதி எக்ஸ்ட்ரா இருக்கு, அப்ப அந்த சொத்தை வித்துட்டு அந்த ரெண்டு வருஷம் சம்பளத்தை கழிச்சிருங்க, நான் அல்லாட்ட வந்து கணக்கு சொல்றதுக்கு எனக்கு இது இல்லை, நான் வாங்கின சம்பளத்தை ரிட்டர்ன் பண்ணிடுறேங்கிறேன். உமர் லியான் என்ன பண்றாங்க, நீங்க ரொம்ப சிரமப்படுத்திட்டீங்க எங்களைங்கிற, ஏன்னா திருப்பி கொடுக்குறது உங்களுக்கு சொத்து இருக்கு, எனக்கு அது இல்லை. இப்ப நான் சாகும் போது அநியாயக்காரனா சாவேன், உங்க உங்களை கம்பேர் பண்ணோம்னா நான் மாட்டிக்குவேன். அது பத்து வருஷம் இவர் யாரு, இவர் ரெண்டு வருஷத்துல மவுத் ஆயிட்டாரு, இவர் பத்து வருஷம் பத்து வருஷம் சம்பளம் திருப்பி கொடுக்கணும்னா எங்க இருந்து போவார் இவர்? அதனால உமர் லியான் என்னங்கிறாரு, என்னை வம்பல மாட்டி விட்டுட்டு போயிட்டாரு இவரு, என்னை சிக்கல்ல பண்ணிட்டாருங்கிற. அதை உஸ்மான் ரலியல்லாஹு வரும்போது என்ன, அவர் பெரிய கோடீஸ்வரர், அவர் சம்பளமே எடுக்கல, அவர் பெரிய கோடீஸ்வரர். ரசூல்லா என்ன பண்ணாங்க, எவ்வளவு சம்பளம் எடுத்தாங்க, சம்பளமே எடுக்கல. இந்த இடத்துலதான் ரசூல்லாவுடைய மதிப்பு என்னன்னு தெரியணும். சும்மா ரசூல்லாவை வந்து இன்னைக்கு உலகம் வந்து கேலி பண்ணுது, சிறுமியை கல்யாணம் பண்ணாரு, பதினோரு கல்யாணம் பண்ணாரு, அதை பண்ணாரு, இதை பண்ணாரு. ரசூல்லாவுடைய அசல் ஃபசீலத் என்ன மக்கள்கிட்ட நம்ம சொல்றதே இல்லை. ஒரு ஆட்சியாளர், ஆன்மீக தலைவர், அல்லாஹ்வுடைய தூதர், அவர் எவ்வளவு எடுத்தாலும் யாரும் கேள்வி கேட்க முடியாது. குர்ஆனே சொல்லிருச்சு, விரும்புறதை எடுத்துக்கோங்கன்ட்டு. அது இல்லாம ஜக்காத்துடைய ஃபண்டுல அஞ்சுல ஒரு பர்சன்ட் என்ன, அது வந்து குமுசு. கவர்மெண்டுடைய மொத்த மொத்த பட்ஜெட்ல டுவெண்ட்டி பர்சன்ட் ரசூல்லா இருக்கு அவருடைய ஃபேமிலிக்கு. அது ஒதுக்கணும்னு அப்படியே செலவு பண்ணிடுவாங்க. இன்னைக்குதான் வந்துச்சு அப்படின்னா அதை வாங்கி மறுபடியும் ஏழைங்களுக்கு செலவு பண்ணிடுவாங்க. வீட்டுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. வீட்டுல எப்படிதான் வண்டி ஓடிச்சு அப்படின்னு பார்த்தா சஹாபாக்கள் அன்பளிப்பா கொடுப்பாங்க, அதுதான் சாப்பாடு. அது இல்லாம ஒரு ஒரு ஆட்டு பண்ணை வச்சிருப்பாங்க, நூறு ஆடு வச்சிருப்பாங்க. ஒரு ஆடு குட்டி போட்டுருச்சுன்னா பெரிய ஆடு அறுத்துருவாங்க. இதுதான் அவருடைய ரசூல்லாவுடைய உணவுக்காக வச்சிருந்தாங்க. வீடு எவ்வளோ, ஒரு ஆறுக்கு ஆறு.
புரியுதா? ஒரு பேரிச்சம்பழம் ஹசன் ரலியான வாயில போட்டோம்னா அதை வெளியே துப்பி துப்புங்கிறாங்க. இது வந்து பொதுமக்களுடைய காசு, நாம வந்து சாப்பிடக்கூடாதுன்னு. இப்ப இன்னைக்கு எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாம் எவ்வளவு எவ்வளவு ஃபேக்டரிஸ், அவங்களுக்கு பேக்கப்ல அவ்வளவு காலேஜஸ் இருக்கு, அவ்வளவு இது இருக்கு. ஆனாலுமே அவங்க என்ன பண்றாங்க, சம்பளம் எடுக்கிறாங்க. அதுவும் சம்பளம் அதிகம் அதிகம் பண்ணுங்கிறாங்க. ஒரு லட்சம் தாண்டி ஒன்றரை லட்சம் கொடுங்க. இன்னைக்கு சட்டசபையில பாத்தீங்கன்னா எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கும், ஆளும் கட்சின்னு ஒண்ணு இருக்கும். ஏதோ ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம்னா எதிர்கட்சி மாத்தி ஓட்டு போடும். ஆனா எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போறது எதுனா இதுக்குதான். எதுக்கு சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஏத்தணும்னா எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போடுவாங்க. ஆளுங்கட்சி கொண்டு வரும் அந்த சட்டத்தை தாக்கல் பண்ண உடனே என்ன பண்ணுவாங்க, எதிர்கட்சியும் சேர்த்து ஓட்டு போடுவாங்க. ஐநூத்தி நாற்பது ஓட்டு இருக்குன்னா ஐநூத்தி நாற்பது ஓட்டு அப்படியே விடுவாங்க. ஆனா குர்ஆன் என்ன சொல்லுது, இந்த பராமரிப்புக்கு நீங்க காசு கூட எடுக்கக்கூடாது. அதே கம்யூனிஸ்ட்ல எடுத்தீங்கன்னா அவங்க வந்து இதை ஃபாலோ பண்றாங்க. கம்யூனிஸ்ட் இருக்கிறார் இல்லையா, கம்யூனிஸ்ட்ல ஒரு எம்எல்ஏ இருக்கிறாருன்னு வைய, ஒரு எம்பி இருக்கிறாருன்னு வைய, அவர் என்ன பண்ணுவாரு, வந்த சம்பளத்தை அப்படியே கட்சி கொடுத்துருவாரு. எம்எல்ஏ சம்பளம் ஒன்றரை லட்சம், அதை அப்படியே கட்சி கொடுத்துருவாரு. கட்சி என்ன பண்ணுவோம்னா இவர் எவ்வளவு தேவைன்னு பார்ப்போம். இருபதாயிரம் ரூபாய் தேவைன்னா இருபதாயிரம் கொடுக்கும். அந்த மாதிரி இன்னைக்கும் தமிழ்நாட்டுல அந்த மாதிரி எம்எல்ஏஸ் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் எம்எல்ஏஸ் இருக்காங்க, இன்னும் குடிசை வீட்டுல வாழ்றாங்க. அதனால வந்து மதிக்கிறாங்க. இன்னைக்கும் வந்து நல்ல கண்ணுக்கு மதிப்பு இருக்கு. நாம ஏன் நமக்கே மதிப்பு இல்லை? இன்னைக்கு நம்மளுடைய அரசியல் எவ்வளவு ஒஸ்ட் அரசியல், புரியுதா? ஃபர்ஸ்ட் விஷயம், பொதுமக்களுக்கான அரசியலை நம்ம செய்ய மாட்டோம். எங்க சமுதாயத்துக்கு இது வேணும், எங்க சமுதாயத்துக்கு இது வேணும்னு கோரிக்கை மட்டும்தான் வச்சுட்டு இருப்போம். மற்ற சமுதாயத்துக்காக குரலே கொடுக்க மாட்டோம். அது ஒரு அசிங்கம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீட்டுக்கு வந்து அலையிறது, கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலையிறது, இது மாதிரியான ரெண்டாம் தர அரசியல் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய வக்ஃபு போர்டுடைய அந்த சொத்துக்களை கூட என்ன பண்ணுவாங்க, அபகரிச்சுக்குவாங்க. அதே மாதிரி அதுக்குள்ள அண்டர் டீலிங் எல்லாம் பேசிக்குவாங்க. ஸோ அதெல்லாம் தனி கதை. இப்போ அங்க அல்லாஹ் என்ன சொல்ல வரான்னா, இந்த அனாதைகளுடைய சொத்தை வந்து பராமரிப்பவர் செல்வந்தராக இருந்தால் அவர் அனாதைகளின் சொத்துக்களிலிருந்து உண்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இப்ப இங்க அனாதைன்னு தான் இருக்கு. ஆட்சி தலைவரும் என்ன, கிட்டத்தட்ட பொதுமக்கள் எல்லாரும் யாரு, அனாதை தான். பொதுமக்களுக்கு யாராவது நாதி இருக்காங்களா? இது பொதுமக்கள் எல்லாருமே இன்னைக்கு யாரு, அனாதை மாதிரிதான். ஒரு ஆட்சி தலைவர் அந்த பொதுமக்களுடைய அந்த வரி பணத்துக்கு பாதுகாவலர். அந்த வரி பணத்திலிருந்து இவர் எப்ப எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னா, இவருக்கு வேற தொழில் இல்லைங்கும் போது எடுத்து சாப்பிடலாம். இதுதான் வந்து இதுல இருந்தா உமர் லியோனும் சட்டத்தை எடுக்கிறார். புரியுதா? அப்ப இன்னைக்கு வந்து நம்ம இந்த அளவுக்கு உயர்ந்த விஷயங்களை குர்ஆன் சொல்லுதுங்கிற விஷயமே தெரியாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் இருக்கான். லிஸ்ட் போட்டோன்னா என்ன இருக்கும், ஐம்பது ரோல்ஸ் ராய்ஸ் காரு, இருபத்தஞ்சு ஹெலிகாப்டரு, எங்க சவுதி அரேபியால காரி துப்புற மாதிரி இருக்கு. இன்னைக்கு வந்து சவுதி அரேபியா எடுத்துக்கோ, தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் சொத்து யாருக்கு சொந்தம்? மன்னருக்கு சொந்தம், மன்னர் ஃபேமிலிக்கு சொந்தம். யாரு கொடுத்தா இந்த அதிகாரத்தை? அல்லாஹ் என்ன சொல்றான், எடுக்கவே கூடாதுங்கிறான். சம்பளமே எடுக்கக்கூடாது இவங்கெல்லாம்.
ஆனா என்ன பண்ணி வச்சிருக்காங்க, எல்லா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் சொத்து இவங்களுதுங்கிறாங்க. தனி ஒவ்வொருத்தவனும் பாத்தீங்கன்னா யூரோப்ல மிகப்பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வச்சிருக்காங்க, பெரிய பெரிய பில்டிங். ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு செருப்படி கன்ஃபார்ம். அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, ஹெலிகாப்டர் எடுப்பாங்க, சொயின்ட்டு அங்க போய் லேண்டிங் ஆயிருவாங்க. சமீபத்துல ஸ்ரீலங்கால நடந்தது. என்ன பண்ணாங்க, அந்த விலைவாசி ஏறிச்சு ஏறிச்சு ஏறிச்சு, எல்லாரும் மக்கள் டென்ஷன் ஆகி ரோட்டுக்கு வந்தாங்க. அதிபர் ஓடினாரு, ஹெலிகாப்டர் வச்சுட்டு அதிபர் ஓடி இப்போ வேற லண்டனுக்கு போயிட்டாரு. அங்க வந்து ஒரு பேக்கப் வச்சிருப்பாங்க எப்பயுமே. இந்த மோசடிக்காரங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா லண்டனு, யூரோப்பு, பிரான்ஸ் இந்த இடத்துல எல்லாம் என்ன பண்ணி வச்சிருப்பாங்க, பேக்கப் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ இஸ்லாமிய நீங்க இன்னைக்கு அடிச்சு பாருங்க யூடியூப்ல, புருனே சுல்தானுடைய கல்யாணம் அப்படி நடக்கும். எல்லாம் தங்கத்துல, இது தங்கத்துல கக்கூசு, இதெல்லாம் பார்த்தா கேவலமா இல்ல? இதான் இஸ்லாமிய அரசியலா? கேட்டா என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலு ஒரு சின்ன குழந்தை ஒண்ணு இளவரசனை பார்க்கணும்னு சொல்லிச்சான். இளவரசனை பார்க்க முடியலையாம் அவருக்கு. உடனே அதுக்கப்புறம் கேள்விப்படுறாரு அந்த இளவரசர், என்ன பார்க்கணும்னு ஒரு குழந்தை வந்துச்சாமே அப்படின்னு. அந்த குழந்தைய அரண்மனைக்கு கூப்பிடுறாரு. அது அரண்மனை இருக்கு, அது ஆள் நம்ம ஏழு அடி இருக்கும், பத்து அடி ஹைட்டுக்கு நம்ம ஃப்ளோர் போட்டா போதும். அங்க எப்படி தெரியுமா இருக்கும், நூறு அடி ஹைட்டுக்கு ஃப்ளோர் இருக்கும். அப்படி அந்த அரண்மனையே அப்படி இருக்கும், பெருசா பிரம்மாண்டமா இருக்கும். அதுல அந்த ராஜாவே இத்துளூன்னு இருப்பாரு. அந்த நூறு அடி இதுல வந்து இத்துளூண்டு அவர் நடந்து வருவார் ராஜா. அவர் வந்து அப்படி சேர் வச்சா அப்ப அத்தனை சேர் போட்டு வச்சிருப்பாங்க. அதுல அந்த ஏழை குழந்தைய கூப்பிட்டு, என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டியாமே, என்ன உனக்கு ஏன் என்னை பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லி அதுக்கு சாப்பாடு கொடுத்து அதுக்கு இது பண்ணி ஒரு கையில ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா பணமும் கொடுத்து, உடனே அந்த கேமராமேன் டீம் இருக்கும், கூடவே இருக்கும். எந்த தர்மம் செஞ்சாலும் உடனே அந்த கேமரா கேமராமேன் மட்டும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை செய்யும். ஸோ இதெல்லாம் வச்சு நம்மள என்ன பண்றாங்க, சீன் போடுறாங்க. இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் இஸ்லாத்துக்கு நல்ல பேர்லாம் வாங்கி தர. இந்த டிராமாலாம் எம்ஜிஆர் காலத்திலே பார்த்தாச்சு. இந்த கை வண்டி இழுக்கிறது, இந்த ரிக்ஷா இழுக்கிறது, இந்த பஞ்சு மூட்டையை தூக்குறது, என்ன இந்த ஸ்டண்ட் எல்லாம் வந்து அந்த காலத்திலே பார்த்தாச்சு. உண்மையான அரசியல் என்ன இஸ்லாம் சொல்றது, பொது சொத்துல இருந்து ஒரு பைசா எடுக்கக்கூடாது, அது எந்த நிர்வாகமா இருக்கட்டும் சரி. அப்ப இதுல அல்லாஹ் சொல்றான், அவர் ஏழையாக இருந்தால் நியாயமான அளவோடு உண்ணலாம். இப்ப அனாதையை பராமரிக்கிறவர் ஏழையா இருக்கிறார், அந்த குழந்தையை விட்டுட்டு வெளியே போக முடியாது, வேற தொழில் செய்ய முடியாது, இந்த குழந்தைக்காக டைம் ஒதுக்க வேண்டியது இருக்கு. இப்ப இதனால அவருக்கு பாதிப்பு ஏற்படுது, அவருக்கும் சிரமத்தை இஸ்லாம் கொடுக்காது. அப்ப என்ன பண்ணுது, செலவு பண்ணிக்கோ, கொஞ்சமா எடுத்துக்கோ. அவர்களின் சொத்துக்களை அவர்களிடம் ஒப்படைக்கும் போது, அவங்க பெருசாகி ஒப்படைக்கிறீங்கல்ல, அந்த டைம்ல அதற்கு சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. நீங்க என்ன பண்ணணும், அந்த குழந்தைகிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது அவங்க எல்லா ஃபேமிலி சர்க்கிள் எல்லாரையும் கூப்பிட்டு எவ்வளவு இருந்துச்சு, இப்ப எவ்வளவு இருக்கு, எவ்வளவு கொடுக்குறீங்க, எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணணும், கொடுத்துடணும். கடைசியா அல்லாஹ் சொல்றான், மேலும் கணக்கு கேட்பதற்கு அல்லாஹ் போதும். அக்கௌண்ட் ஆடிட்டர் நானு, அவனை நீ ஊர்ல ஏமாத்திட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்ட கொடுத்துட்டேன்னு சொல்லி நீ வந்து டிராமா பண்ணிடக்கூடாது. அதான் சொல்ற, நல்லதுக்கு பதிலா கெட்டதை மாத்தி கொடுக்குற அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான்.